இப்படி தான் மியூசிக் ஸ்டார்ட் ஆச்சு. ஓ ஓ இப்படி குத்தி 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 உன்னால தான்டா மியூசிக்னுவான். தெய்வங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட தேவதாசிகள் இருந்தாங்கங்கிறது இருக்குது.
ம்.
ஆரிய வந்தியர்கள் அந்த கூட்டம் வந்ததுக்கு பிறகு பரதநாட்டியம் இதை மாற்றி விட்டாங்க. சினிமா வந்த பிறகு நாடகங்கள் அப்படியே போச்சு.
அது மட்டும் இல்லாம 24 இயர்ஸ் கழிச்சு இந்த கில்லி படம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மாஸ் கொடுக்குது.
சீரியலையும் தூக்கி போட்டு வர்றதுக்கு இந்த நெட்ஃப்ளிக்ஸு, ஓடிடி இதெல்லாம் வந்துருச்சு.
ம்.
எங்கே போகுது? எனக்கு எங்கள் காலம் முடிஞ்சு போச்சு.
ஆ.
உங்கள் காலத்தில் நீங்கள் என்னெல்லாம் ஆக போகிறீங்களோ, எப்படிலாம் சின்ன பண்ண போகிறீங்களோ தெரியல.
தெரியல சார்.
கமலை பார்த்த உடனே புஷ்பக் புஷ்பக் அந்த இது பேசும் படம், ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து படம் எடுக்கணும்னு சொல்லி bharathiraja கிட்ட நின்னாங்க, கமல்கிட்ட கெஞ்சினாங்க.
அப்ப இனிமே மாஸ் ஹீரோஸே வரமாட்டாங்களா இங்க?
வராதுமா, அதுதான் நான் தான் சொல்கிறேனே. இன்றைக்கி வந்து வீட்டில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
BBT Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட dr kandharaj sir இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார். சார், இப்போ வந்து சினிமாவை நீங்கள் எல்லா காலகட்டத்திலையும் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு வந்திருக்கிற ஒரு பர்சன் சார். ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை இப்போ இருக்கிற சினிமாவை நம்ம பார்க்கும்போது ரீ ரிலீஸ் அப்படின்ற ஒரு விஷயந்தான் இப்போ வந்து ஹிட் கொடுக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ எடுத்துகிட்டு இருக்கிற எந்த ஒரு ஃபிலிமுமே வந்து படத்தில் ஒரு வாரத்துக்கு மேலே ஓடல, இல்லைன்னா படத்துக்கு ஆளே வரல, எல்லாம் ஓடிடிட்டு வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு மக்கள் போயிட்டாங்க. இப்படியே போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க சார், என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி இல்லை வந்து இந்த சினிமா தேட்டர்ஸ் எந்த மாதிரியான ஒரு இதுக்கு போகும் அப்படின்னு ஒரு பயம் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் 24 இயர்ஸ் கழிச்சு இந்த கில்லி படம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மாஸ் கொடுக்குது, மத்தியான ஷோஸே ஹவுஸ்ஃபுல் ஆகுது அப்படின்னா இது எப்படி சார் பார்க்கறது? இது வந்து ஏதாவது ஒரு டேஞ்சரான ஒரு பொசிஷனில் இருக்கா சினிமா இண்டஸ்ட்ரி?
அப்படி அதாவது அது சினிமா டேஞ்சருக்கு போயிடுச்சு, அது அதில் சந்தேகம் கிடையாது. எல்லா காலத்திலுமே வர்ற வளர்ச்சி மாற்றங்கள்மா. முதல்ல வந்து நீங்கள் ஹிஸ்ட்ரி ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒரு படம், மெல் புரூக்ஸுங்கிற ஒரு டைரக்டர் தான் இருக்கு. அதாவது காமெடியாக எடுப்பார்.
ஓகே.
முதல் முதல்ல இசை எப்படி ஆரம்பிச்சதுன்னு காட்டுவார். அதில் ஆதிவாசிகள்லாம் எல்லாம் இதை கரடி தோலெல்லாம் போத்திக்கிட்டு அப்படிலாம் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
உட்காந்துக்கிட்டு அவன் ஏதோ பா பூமாமா, இவனுக்கு கோவம் வந்துடும். கையில் ஒரு தடி வச்சுருப்பான், ஓங்கி ஒரு குத்து குத்துவான், ஓன்னு கத்துவான்.
ம்.
அடுத்தவனு ஒரு குத்து குத்துவாங்க, ஓன்னுவான். இப்படி தான் மியூசிக் ஸ்டார்ட் ஆச்சு. ஓ ஓ இப்படி குத்தி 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 உன்னால தான்டா மியூசிக்னுவான். அது மாதிரி இசை எப்படியோ ஆரம்பிச்சது. அது ஒரு காலத்தில் வெறும் கச்சேரிகள், அப்புறம் வந்து தெருக்கூத்துக்கள் விடிய விடிய நடந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் வந்து இதில் எல்லாம் சிலப்பதிகாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பூம்புகார் இந்த இது கடலில் அதை எப்படி அந்த அந்த சித்திர திருவிழாவில் எப்படியெல்லாம் அவங்க இது பண்ணாங்கங்கிறது இந்த சிலப்பதிகாரத்தை பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான விழாக்கள் நடந்திருக்குது, அத்தனை அவ்வளோ இருந்திருக்குது.
ம். வைகை நதி. ம். ஆமா.
அதெல்லாம் இன்றைக்கி இல்லை. ஒரு அதில் மாதவி அவன் எங்கே சந்திக்கிறான்னாக்கா ஒரு நடனத்தில் தான் பார்க்குறான்.
இப்பவும் சித்திரை திருவிழா இருக்கே. ம்.
அப்போ நடனங்கள் அப்போ நடந்துக்கிட்டு இருந்திருக்குது.
ம்.
அரங்கேற்றங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்குது.
ம்.
அன்னைக்கே வந்து கோயில்களில் வந்து தெய்வங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட தேவதாசிகள் இருந்தாங்கங்கிறது இருக்குது.
ம்.
அந்த கதையெல்லாம் இருக்குது. கணிகையாக இருக்கிறா, கணிகைங்கிற தொழில் இருந்திருக்குது. அது ஒரு காலத்தில் அப்படியே வந்துக்கிட்டு இருந்தது. அது அப்படியே வர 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 அந்த நாட்டியங்கிறது அப்போ இருந்த நாட்டியம் வேறு. அதுக்கப்புறம் இந்த ஆரிய வந்தேர்கள் அந்த கூட்டம் வந்ததுக்கு பிறகு பரதநாட்டியம்னு இதை மாற்றி விட்டாங்க.
கரெக்டு.
மாற்றி விட்டு அந்த டான்ஸ் ஒரு சிஸ்டம் வந்தது.
ஆமா.
அதிலிருந்து அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்ததுன்னா இன்னொரு பக்கத்தில் தெருக்கூத்துங்கிற பேரில் அவங்க எப்பவும் போல் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரகாட்டம் இருக்குது, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காவடி ஆட்டம் இருக்குது, ஒயிலாட்டம் இருக்குது.
இருக்கு. ஒயிலாட்டம் இருக்கு, குதிரை ஆட்டம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
அதெல்லாம் நீங்கள் மாற்றவே முடியாது. நீங்கள் என்ன உலகெல்லாம் ஜீன்ஸில் அப்படியே இருக்கிறது.
ம்.
இன்றைக்கி ராக் அண்ட் ரோல் ஆடலாம், ஜாஸ் மியூசிக் ஆடலாம், ராக் அண்ட் ரோல் ஆடலாம், ட்விஸ்ட் ஆடலாம், என்னென்ன விதவிதமான டான்ஸஸ் இருக்குது. மியூசிக்கில் விதவிதமான மியூசிக் இருக்குது, எத்தனையோ இருக்குது. எல்லாம் இருந்தாலும் அடிப்படையில் வந்து தந்தனான தானனா தளையாம்பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து அங்கே போயிடுறான்.
ஓகே.
இன்னொரு பக்கத்தில் rock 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 and roll, shake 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 and roll எல்லாம் இருந்தாலும் தலையாம்பூ முடிச்சு அங்கே தான் வந்துடுறான்.
Correct sir.
இசை மாறிட்டு வருது. மாறிட்டு வந்தாலும் இந்த பழைய இது நின்றுக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இன்றைக்கி இந்த தெருக்கூத்தெல்லாம் இருந்து தெருக்கூத்தில் இருந்து நாடகங்கள் வந்தவுடனே தெருக்கூத்து நின்று போச்சு.
கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாச்சு.
நாடகங்கள் பெருசாக வந்துட்டு இருந்தது. சினிமா வந்த பிறகு நாடகங்கள் அப்படியே போச்சு.
ஆமாம்.
சினிமா வந்து டிவி வந்ததுக்கு பிறகு சினிமா அடிபட ஆரம்பிச்சது. முக்கியமாக இருந்தது வந்து ஹாலிவுட் தான். சினிமாவுக்கு முக்கியமாக இருந்தது வந்து ஹாலிவுட் தான். அமெரிக்கன் ஃபிலிம்ஸ் தான் மெயினாக இருந்தது.
ம்.
டிவியினுடைய தாக்கம் வந்தப்புறம் ஹாலிவுட் காலியாச்சு. ஹாலிவுட் காலியாகி டிவியில் எல்லாம் இறங்கினப்புறம் ஹாலிவுட் கம்ப்ளீட்டாக காலியான போது இந்தியா தான் அதுக்கப்புறம் சினிமாவில் இருந்துக்கிட்டு இருந்தது.
ம்.
இங்கேயும் என்னாச்சுன்னா, இங்கே நல்ல காலத்துக்கு டிவி வந்து அரசாங்கம் எடுத்துக்கிச்சு. அரசாங்கம் எடுத்துக்கிட்டதுனால அதாவது டிவி வந்து உலகத்தையே புரட்சிகரமாக மாற்றிக்கிட்டு இருந்தது. இந்தியாவில் மாத்திரம் டிவி எடுபடவே இல்லை. ஏன்னா அதிகாரிகள் நடத்திக்கிட்டு இருந்தான், ஃபைல் போட்டுக்கிட்டு இருந்தான். இந்த சீனுக்கு இவ்வளோ காசு கொடுக்கலாம், இதுதான் அதுக்கு அதிகாரிகள் கையில் சிக்கினா தான் தெரியாத என்ன ஆகும்னு தெரியாத. ஒரு வழியாக தூர்தர்ஷனை காலி பண்ணி தூக்கி எறிஞ்சு விட்டாங்க. இன்றைக்கி தூர்தர்ஷன் பார்க்கறதுக்கு ஈ காக்கா இல்லை.
ம்.
அது நரசிம்மராவ் காலத்தில் தான் ஸ்கை பிகேம் ஓப்பன்.
ம்.
விண்வெளி அனைவருக்கும் திறந்து விடப்பட்டதுன்னு பொறுத்தா சேட்டலைட் டிவி.
சேட்டலைட் கனெக்ஷன்ஸ்லாம் வந்தது.
சேட்டலைட் டிவி வந்ததுக்கு பிறகு தூர்தர்ஷன் காணாமல் போச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ டிவி நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்.
ம்.
சீரியல் ஆரம்பித்தாங்க.
ம்.
சீரியல் ஆரம்பித்ததுக்கு பிறகு சினிமாக்கள் ஃபுல்லாக.
இப்போ சீரியல்னு வரும்போது I have that question. அதை நான் இப்போ கடைசியாக கேட்குறேன். நான் இப்போ இதுக்கு முன்னாடி இன்னும் சினிமாலேயே ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை இல்லை, இதை தான் சொல்ல வர்றேன்.
ஆ.
சினிமா அதோட போச்சு.
ம்.
சீரியல் வந்து டேக் ஓவர் பண்ணிடுச்சு.
ம்.
சீரியலையும் தூக்கி போட்டு வர்றதுக்காக இந்த நெட்ஃப்ளிக்ஸு, ஓடிடி இதெல்லாம் வந்துடுச்சு.
ம்.
இப்போ சீரியலும் அடிபட்டுக்கிட்டு இருக்குது.
ம்.
இளைஞர் சமுதாயம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டை பற்றி நீங்கள் கேட்டதுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது செல்ஃபோனில் இப்போ இருக்குது.
கையில் வந்துதோ.
அது அடிக்கிறான், பாட்டு வருது, அடிக்கிறான்.
கரெக்டு சார்.
ஒரு பிரபலமான பாட்டு, சூர்யா பாடின பாட்டு, அந்த இது பட்டு இதெல்லாம் பயிரெல்லாம் அழிக்கிறதுக்கான ஒரு படமெல்லாம் வந்தது. அது என்ன படம் அது?
ஆ.
அவரும் சாயிஷாவும் அவரும் நடித்த அந்த படத்தில் ஒரு பாட்டு இருக்கும்.
ஆமாம். ஆ.
அந்த பாட்டு அப்படியே ஒரு பிரேசிலியன் சாங்.
ம்.
நான் அதை ரொம்ப ரசித்து கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
என் மாணவன் ஜெகதீசகரை வந்து, இதை தானே சார் ரொம்ப ரசிக்கிறீங்க, இதாங்க சார் ஒரிஜினல் போட்டான். அப்படியே
<laughs> ஓகே.
அப்படியே இருக்குது. ஒரிஜினலாகவே எதுவும் இல்லை. எங்கெங்கேயோ காப்பிடிச்சு எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சினிமா காலி ஆகிப்போச்சு. இதை ஏன் சார் இதில் பார்க்குறீங்க சார்? நான் அப்புறம் அந்த படத்தை பார்க்கணுன்னு நினச்சது அந்த பாட்டுக்கு தான் பார்க்கணும்னு நினச்சேன். அது வீட்டுக்குள்ளாரே வந்துருச்சு, சினிமாவுக்கு போகல.
அவ்வளோதானே, அவ்வளோதான்.
ஆக சினிமா காலி ஆகிப்போச்சு.
ஓகே.
என்டர்டெயின்மெண்ட்டு இன்றைக்கி கையில் வந்துருச்சு. இன்னும் போக போக என்டர்டெயின்மெண்ட் இன்னும் கூட வருங்கிறான். செல்ஃபோனில் இந்த கண்ணாடியிலேயே உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரை ஃபிக்ஸ் பண்ணுறான் ஃப்யூச்சரில்.
ம்.
நீங்கள் சும்மா படுத்துக்கிட்டு நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் இருந்துருது. நீங்கள் சின்ன சின்ன கண் அசைவுகள்லேயே உங்களுக்கு வேணுங்கிற இதெல்லாம் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிடலாம்.
ம். ம்.
டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். 3 டைமென்ஷனில் தெரியுது, வர்ச்சுவல் இமேஜ் தெரியுது, அது வருது.
ஓகே. ஓகே. ம்.
என்ன வேணாலும் ஆகலாம். ஸோ இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் எங்கே போகுதுன்னு எங்கேயோ போயிட்டுருக்கு. எங்கே போகுது? எனக்கு எங்கள் காலம் முடிஞ்சு போச்சு.
ஆ.
உங்கள் காலத்தில் நீங்கள் என்னெல்லாம் ஆக போகிறீங்களோ, எப்படிலாம் சின்ன பண்ண போட போகிறீங்களோ தெரியாது.
தெரியல சார். நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கணும் சார். அப்படி இருக்கும்போது நான் இந்த ஹீரோஸ் பற்றி இல்லை இந்த நடிகர் நடிகைகள் பற்றி பேசணும் சார். இப்போ வந்து ரஜினி அவர்களுக்கு இப்போ இருக்கிற மாசு குறையவே இல்லைன்னு தான் சார் நான் சொல்வேன். அதே மாதிரி இருக்கிற நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வரைக்கும் இருக்குது சார். விஜய் அவர்கள், அஜித் அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு யாருமே இல்லையே சார். சிம்பு, தனுஷ் அவர்கள் ஓரளவுக்கு பேசப்பட்டாங்க. சூர்யா அவர்கள், அப்புறம் வந்து விக்ரம் அவர்கள் பேசப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெய்லி ஒரு நடிகர், டெய்லி ஒரு நடிகை தான் வராங்க. ஒரு காலத்தில் நடிகைகள்லாம் வந்து இங்கே இருக்கிறவங்க இல்லாமல் நம்ம வந்து இந்த பாலிவுட்லேருந்துலாம் இங்கே வந்து வந்து நடிச்சிருந்தாங்க. இப்போது யாருமே இல்லாத மாதிரி வெறுமனர். இப்போ முன்னாடி வந்து எம்ஜிஆர் ரஜினி அவர்கள், அப்புறம் இந்த மாதிரி ரஜினி கமல் அப்படின்னு பேசப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஓகே இவங்களுக்கு அப்புறம் இப்போ விஜய் அஜித்னு பேசப்பட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் அந்த இடம் காலியாக தானே சார் இருக்கு, இல்லை நிரம்பிடுச்சா?
அது அன்றைக்கி ப்ரொடக்ஷனுங்கிறது ஒரு டெக்னிக் இருந்தது. கேமரா வேணும், லைட்ஸ் வேணும், செட்டிங்ஸ் வேணும், ஃபில்ம் வேணும், அப்புறம் நடிகர் நடிகைகள் வேணும், கதை வேணும், வசனம் வேணும், எல்லாம் வேணும். ஒரு படம் எடுத்து முடிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் 3 மாதத்துலேருந்து 6 மாதம் ஆச்சு சாதாரணமாக.
ம். சரி.
பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இன்றைக்கி நடிக்கிறதா இருந்தாக்கா அவுட்டோர் ஷூட்டிங் அங்கே இங்கேன்னு எங்கெங்கேயோ போயிட்டுருக்கிற காலமெல்லாம் இருந்தது.
ம்.
இன்றைக்கி டிஜிட்டல் கேமரா வந்ததுக்கு பிறகு
ம்.
ஒன்றுமில்லை. இப்போ என்னுடைய பையன் ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான், கித்தியான்னு.
ம்.
அவன் அவார்டு மேலே அவார்டு வாங்கிட்டு இருக்கான். கிறிஸ்டியானிட்டி சம்மந்தமான சில படங்கள்லாம் எடுக்கிறான்.
ம்.
ஒரு நாள் டிபார்ட்மெண்ட்டே உட்காந்துட்டு, சார் இப்படி கொஞ்சம் போஸ்ட் கொடுங்க சார், இப்படி கொஞ்சம் போஸ்ட் கொடுங்க சார். நான் என்னமோ எடுத்தான். எடுத்துகிட்டு கிளாஸில் இருக்கிற பொண்ணுங்களே வச்சுட்டு 4-5 இது எடுத்தான். ஒரு காலேஜ் இதில் வந்து ஒரு லவ் அஃபேர் எப்படி வந்து ஒரு போலித்தனமான லவ் அஃபேருங்கிறது ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் படமாக எடுத்து அவார்டு வாங்கிட்டான். ஸ்டுடியோ இங்கே போல இங்கேயே உட்காந்துக்கிட்டு இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு எடுத்து முடிச்சுட்டான்.
சரி, டெக்னாலஜி அந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு.
டெக்னாலஜி வந்துருச்சு, டெக்னாலஜி வந்துருச்சு. இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு லைட், ஒரு கேமராமேனு, லைட் பாய், ஒரு அந்த இந்த வேன், அந்த இதுக்கெல்லாம் எலக்ட்ரிக் இது ஜென்ரேட்டர் வேனு, அப்புறம் சாப்பாடு மெஸ்ஸு எல்லாம் போச்சு. ஃபிலிம் வேணும். கரெக்டாக அந்த ஃபிலிம் தீர்ந்து போச்சுன்னா அந்த ஃபிலிம் ரோலை ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்கணும். இன்றைக்கி எல்லாம் பென் ட்ரைவில் போட்டு முடிச்சுட்டு போயிடுது.
அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
டெக்னாலஜி வளர்ந்ததுல இதெல்லாம் அடிபட்டு போச்சும்மா.
இப்போ முன்னாடிலாம் வந்து
நீங்கள் கேட்டிங்களே ஸ்டார் என்ன ஆகுனாங்கன்னு.
ஆமா சார், ஸ்டார் சார்.
இன்றைக்கி அவன் வந்து அவார்டு வாங்கியிருக்கிறான் ஒரு படத்துக்கு. அந்த படத்தில் யாருமே யாருனாங்க என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸே நடித்து வாங்கிவிட்டாங்க. இப்போ என் கதை சொல்லட்டுமா உங்களுக்கு? டாக்குமெண்ட்ரி எடுத்தாங்க.
ம்.
இப்போ கூத்தாண்டார் கோயில் இது கூவாகத்தில் டிரான்ஸ்ஜெண்டர்ஸு அலிகளுடைய விழாவில் நடந்தது.
ம். முடிஞ்சது. ம். ம்.
அந்த விழாவில் வந்து நாங்கள் வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியினுடைய டெப்டி டைரக்டராக இருந்தது, ஜாயின்ட் டைரக்டராக இருந்ததுனால நாங்கள்லாம் அங்கே போவோம்.
Okay sir.
எங்களை கூப்பிடுவாங்க, நாங்கள் போவோம். எங்கள் காலத்தில் தான் அழகி போட்டியெல்லாம் நடக்க ஆரம்பிச்சது.
ஓகே.
அது அந்த இதில் நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை அப்படியே வந்து you won't believe, அதாவது 20th century ஃபாக்ஸ்ன்னு ஒரு மிகப்பெரிய ஹாலிவுட் நிறுவனம், சினிமா ஸ்கோப்பெல்லாம் கண்டுபிடிச்சது அவங்க தான்.
ம். தெரியும் சார். ம். ம்.
அந்த நிறுவனம் வந்து இதை வந்து பிக்சரைஸ் பண்ணுறதுக்கு வந்தாங்க. செலஸ்டியல் பாடிஸ்ன்னு பேர் படத்துக்கு.
ஓகே.
டாக்குமெண்ட்ரி எடுத்தாங்க.
Okay.
It contested in the documentary Oscar award, nominated.
Awesome sir.
எனக்கு அங்கேருந்து ஃபோன் வந்துருச்சு, ஆஸ்கார் ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிரு அப்படின்னு.
ம். My God.
ஃபைனலாக செகண்ட் பிளேஸுக்கு போயிடுச்சு, மிஸ்டு.
ஓகே.
ஆனால் அதே டைமில் வெட்டியான்னு ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்ரீராம் சர்மான்னு என்னுடைய ஃப்ரெண்ட் எடுத்தார்.
ம். ம்.
யுனெஸ்கோ அவார்டுக்கு போச்சு, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பாரிஸில் வாங்கணும்.
என் பேர் கிடையாது, தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஒரு இன்டர்நேஷ்னல் அவார்டு, யுனெஸ்கோ அவார்டு வெட்டியான் படத்துக்கு ஸ்ரீராம் சர்மாங்கிறவர் வாங்கினது யாருக்குமே தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து சினிமாவில் இல்லை, அட்ரஸ் இல்லாமல் போயிட்டோம். இதை நாங்கள் வச்சுக்கிட்டு காசாக்கிக்கல.
சரி சார்.
அந்த ஸ்ரீராம் சர்மா இன்றைக்கி சினிமாவில் இருக்கிறாருங்கிறது வேறு விஷயம்.
சரி
எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இது மாதிரி அன்சங் ஹீரோஸ் நிறையா இருக்கிறோம்மா. அந்த அன்சங் ஹீரோஸுக்கு இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ எங்களுடைய கான்ட்ரிபியூஷன்லாம் என்ன வந்தது?
சார், நீங்கள் இந்த விஷயம் புரிஞ்சிக்கவே.
bharathiraja வேதம் புதிது படத்தை ரஷ்யன் இவங்க வந்திருந்தாங்க, டெலிகேட்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இது பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரை பார்க்கணுன்னு பாம்பேயில் வந்துட்டு இந்தியாவில் ரெண்டு பேர்த்த பார்க்கணுன்னு தான் வந்தாங்க.
ம்.
சொன்னால் நம்புவீங்களா மாட்டீங்களா தெரியாது. ஒன்று kamal hassan, இன்னொன்று bharathiraja.
ம். ம்.
ரஷ்யன் கான்சுலேட்டுக்கு இங்கே ஃபோன் பண்ணுறாங்க.
ம்.
நான் இப்போ ரஷ்யன் கான்சுலேட்டோட நிறைய கான்டாக்டு.
ஓகே.
ரஷ்யன் கான்சுல் அப்போ சொரோக்குன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், இந்த விஷயத்துக்கெல்லாம் இந்த kandharaj ஒருத்தர் இருக்கான், அவனை பிடிங்கன்ட்டார்.
ம்.
உடனே கான்சலில் ஏற்பாடு பண்ண உடனே நான் போய் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏவிஎம் சரவணன்லாம் போய் பார்த்தேன்.
ம்.
சரவணன் வந்து அப்போ, ஏன் சார் bharathiraja இவங்களையெல்லாம் பார்க்கும்போது ரஜினிகாந்த் எல்லாம் பார்க்கக்கூடாதா?
ம்.
இல்லை சார், அவங்க இன்சிஸ்ட் பண்ணுறது இவங்களை தான் அப்படி.
ம். ஓகே. ம்.
ரஜினிகாந்தை பார்த்தாகணுன்னாரு அவர். அப்புறம் கூட்டிகிட்டு போய் காட்டணும், அது வேறு விஷயம்.
ம்.
இவங்க என்னத்துக்கு இவரை கூப்பிட்டு வந்து காட்டினீங்கன்னாங்க.
ம்.
ரஜினி நம்பர் டாப், நீங்கள் டாப் ஸ்டார் நம்பர் 1ல் இருக்கிறாரு.
ம்.
But they are interested only.
இப்போவும்
அவங்க கமல் வந்து அப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் வந்து சோலா ஹோட்டலில் ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பித்தோம்.
ஓகே.
கமலை பார்த்த உடனே புஷ்பக் புஷ்பக் அந்த இது பேசும் படம், அந்த படத்தினுடைய ஹீரோன்னு சொல்லிட்டு அப்படியே பாயிறாங்க பாயிறாங்க.
ஓகே. எக்ஸைட்மெண்ட்டு.
bharathiraja பார்த்தோன்னே சீஷோர் போயம்ஸ், கடலோர கவிதைகள் பாயிறாங்க.
ம்.
அப்போ தான் தெரிஞ்சது இன்டர்நேஷ்னலாக இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க, லோக்கலில் தான் இவங்கெல்லாம் இருக்காங்க.
சார், இது என்ன இது நீங்கள் சொல்கிற?
இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு.
சரி, ஓகே. நீங்கள் ஏதாவது ஒரு இது இன்ஸ்டன்ஸை வச்சுட்டு வந்து நீங்கள் இப்படி சொல்கிறது என்ன சார் இது வந்து இது?
இது ஒரு இன்சிடென்ட்ஸ் இல்லாமல் வந்ததே ஒரு அமெரிக்க ரஷ்யன்ஸ் தான் வந்தாங்க.
ம்.
வந்து அவங்க எவ்வளோ தூரத்துக்கு போனாங்கன்னா, கோ ப்ரொடக்ஷன் பண்ணணும், ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து படம் எடுக்கணும்னு சொல்லி bharathiraja கிட்ட நின்னாங்க, கமல்கிட்ட கெஞ்சினாங்க. நான் தானே ஆர்கனைஸ் பண்ணேன். பாரதியார் வாழ்க்கை வரலாறு எடுக்கணும்னு முடிவு எடுத்தாங்க. கமல் ஓகே வரலும் போனார்.
அப்புறம்
அப்புறம் வந்து சில இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்தோம், கமர்ஷியலாக செட் ஆகாது, செட் ஆகாது.
கமர்ஷியலாக அது ஒர்க் ஆகாது.
அதை அந்த கோ ப்ரொடக்ஷன் விலிமாஸுங்கிறவர் தான் இன்சார்ஜாக இருந்தார் ரஷ்யன் இதில்.
ம். ம்.
எல்லாம் ட்ரை பண்ணோம். நாங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போனோம். bharathiraja அவனுடைய இப்போ வேதம் புதிது மாஸ்கோ ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அப்பியர் ஆச்சு.
சார் நீங்கள் வந்து சார் நீங்கள் வந்து இப்போது நீங்கள் சொல்கிற பாயிண்ட்ஸ் எதுவுமே நான் டினை பண்ணல. இதெல்லாம் எங்களுக்கு புதுசான ஒரு விஷயம். கண்டிப்பாக நான் வந்து கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு இதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது சார். இப்போ நான் அதையும் தாண்டி இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு, இப்போ அந்த இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து 300 நாள் 365 நாள்னு படம் ஃபுல்லாக ஓடின அந்த காலகட்டத்தில் இருந்து இப்போது ஒரு வாரம் ஒரு மாதம் அதுக்கப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. அப்போ இனிமே மாஸ் ஹீரோஸே வரமாட்டாங்களா இங்கே?
வராதுமா. அதுதான் நான் தான் சொல்கிறேனே, இன்றைக்கி வந்து வீட்டில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், தியேட்டருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
நான் நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன், ஏதாவது சினிமாவுக்கு போகலாமான்னு வீட்டில் கேட்டாக்கா, இல்லைங்க இந்த சீரியலில் இன்றைக்கி அந்த முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் இருக்குது, இன்றைக்கி வேணாம் நாளைக்கு போகலாம். They are giving preference to serial. சினிமாவுக்கு வரதுக்கு எந்த பெண்ணும் தயாராக இல்லை. மத்திய தர குடும்பங்கள் சினிமா விட்டுடுச்சு.
ம்
அதை நீங்கள் வடிவேல் படத்தில் பார்த்துருப்பீங்களா அந்த சீனில் அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு வரும்போது ஐயோ என்ன ஆச்சுன்னு கேட்பார். இதை இவ்வளோ சீரியல் அடிப்பாங்களா, இவ்வளோ நேரம் சீரியலை பற்றி. அதுதான் இன்றைக்கி இந்த சீரியலே இன்றைக்கி போயிட்டுருக்குது.
நன்றி சார் உங்களோட பொன்னான நேரத்துக்கு.